எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் தென்பாதின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவுக்கு எதுக்காப்புல திட்டை ரோடு, தென்பாதியிலேருந்து திட்டை ரோடில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு கிழக்க பார்த்த திசையில் அமைந்துள்ளது. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் பக்கத்துலேயே மாடிப்படி வச்சு ஹெட்ரூம் அமைச்சிருக்காங்க. அடுத்து இது நல்ல ஸ்பேசியஸான ஹாலும் அமைந்துள்ளது. இடம் அகலம் முப்பது, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. அதில் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி கிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே டைனிங் ஹாலும் அட்டாச் மாரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு பெட்ரூம், கிச்சன் எல்லாத்துலேயுமே லாஃப்ட்டு, கபோர்டு வசதி அமைச்சிருக்காங்க. வீடை நல்லா நேர்த்தியாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு master bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக high சீலிங்காக provide பண்ணியிருக்காங்க. சீர்காழி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வீடு டூ பிஹெச்எஸாக இருக்குது. ஐம்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடும் வருது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். ரோடு வசதி இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்கூலு, காலேஜு, கோவில், பள்ளிவாசல், சர்ச் எல்லாமே வருது. இது கொல்லை பக்கம் ஒரு மூணு அடிக்கிட்ட செட்பேக் இருக்குது. காமனாகவும் இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டு பக்கத்தில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கிறேன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.